காஷ்மீர்ல பஹல்காம் அப்படின்ற பகுதியில சுற்றுலா பயணிகள் தீவிரவாதிகளால் கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கிற செய்திகளை நம்ம பாக்குறோம். இதுல ரொம்ப கொடுமையான விஷயம் என்னன்னா இங்க இருக்கக்கூடிய சில நபர் தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக பேசக்கூடிய அல்ல கைங்க அவங்களதான் நம்ம பயங்கரவாதின்னு சொல்லணும் அவர்கள் என்ன சொல்றாங்க இந்த சங்கிகள் வந்து இது ஒரு மத பிரச்சனையா திருப்புறாங்க இது இஸ்லாமியர் அல்லாதவர்களை கொலை பண்ணல இஸ்லாமியரும் இறந்திருக்காரு அப்படின்னு சொல்லி பேசுறாங்க அங்க பாதிக்கப்பட்ட ஒரு கர்நாடகா பெண்மணி தன் கணவரை பறிகொடுத்த பெண்மணி தம் பிள்ளையும் தம் பிள்ளை கண் முன்னாடியும் அவர் கண் முன்னாடியும் அவர் இஸ்லாமியரா அப்படின்றத செக் பண்ணியிருக்காங்க கண்ணு முன்னாடி அவருடைய ஆணுறுப்பை செக் பண்ணி கொடூரமாக கொலை பண்ணியிருக்காங்க அந்த அம்மா கதறி சொல்லுவதை நம்பாத இவர்கள் எல்லாம் பேச தகுதி இல்லாதவர்கள் இவங்க எல்லாம் இந்தியாவில் இருக்கக்கூடிய தகுதியில் தயவுசெய்து பாகிஸ்தான் ஓடி போயிருங்க அது மட்டும் இல்ல ஆலூர் ஷா நவாஸ் ஒரு மேடை பேச்சுல பேசின வீடியோ பரவலாக பகிரப்பட்டு வருது அவர் என்ன சொல்லியிருக்காரு அவருடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் தான் காஷ்மீருக்கு நேரடியாக போய் சென்று பார்த்தாராம் அவரு அவர் பார்த்ததுல அங்க நடப்பது தீவிரவாதம் அல்ல விடுதலை போராட்டம் அப்படின்னு சொல்லி சொன்னாருன்னு பெருமையா சொன்னாரு அதே திருமாவளவன் அவர்கள் இப்போதும் என்ன சொல்றாரு அந்த காஷ்மீர் பகுதி சிஎம் ரிசைன் பண்ணணும் அமித்ஷா அவர்கள் எந்த அளவுக்கு நியாயமான பேச்சு பாருங்க ஆக இவர்கள் எல்லாருமே தீவிரவாதத்தை கண்டிக்கல பிஜேபி பதவி வளர்க்கணும் இவர்களுடைய இன்டென்ஷன் என்ன அப்படின்றது புரியுது அப்பாவி மக்களை இஸ்லாமியர்களான்றத செக் பண்ணிக்கிட்டு அவர்களை வந்து கொடூரமாக பிள்ளைங்க முன்னாடியும் மனைவி முன்னாடியும் ஆண்களை கொலை பண்ண இந்த பயங்கரவாத தீவிரவாதிகளை கண்டிப்பாக மோடியையாவும் சரி அமித்ஷா அவர்களும் சரி விட மாட்டாங்க இதற்கு தகுந்த பதிலடி கொடுப்பார்கள் அப்படின்றத நம்புவோம் இந்த மாதிரி தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக பேசக்கூடிய அரசியல் கட்சிகளும் சரி அரசியல் தலைவர்களும் சரி ஒழிக்கப்படணும் அப்பதான் இந்த தீவிரவாதம் ஒழியும் அப்படின்னு சொல்லி ஒரு ராணுவ வீரர் பிபின் ராவத் கூட சொல்லிருக்காரு அது இருந்தாதான் இந்த பாரத தேசம் உருப்பிடும் இந்த மாதிரி தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக பேசுறவர்களை அடியோடு அழிக்க வேண்டும் காஷ்மீர்ல பஹல்காம் அப்படின்ற பகுதியில சுற்றுலா பயணிகள் தீவிரவாதிகளால் கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கிற செய்திகளை நம்ம பாக்குறோம் இதுல ரொம்ப கொடுமையான விஷயம் என்னன்னா இங்க இருக்கக்கூடிய சில நபர் தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக பேசக்கூடிய அல்ல கைங்க அவங்களதான் நம்ம பயங்கரவாதின்னு சொல்லணும் அவர்கள என்ன சொல்றாங்க இந்த சங்கிகள் வந்து இது ஒரு மத பிரச்சனையா திருப்புறாங்க இது இஸ்லாமியர் அல்லாதவர்களை கொலை பண்ணல இஸ்லாமியரும் இறந்திருக்காரு அப்படின்னு சொல்லி பேசுறாங்க அங்க பாதிக்கப்பட்ட ஒரு கர்நாடகா பெண்மணி தன் கணவரை கொடுத்த பெண்மணி தம் பிள்ளையும் தம் பிள்ளை கண் முன்னாடியும் அவர் கண் முன்னாடியும் அவர் இஸ்லாமியரா அப்படின்ற அதை செக் பண்ணிருக்காங்க கண்ணு முன்னாடி அவருடைய ஆணுறுப்பை செக் பண்ணி கொடூரமாக கொலை பண்ணியிருக்காங்க அந்த அம்மா கதறி சொல்லுவதை நம்பாத இவர்கள் எல்லாம் பேச தகுதி இல்லாதவர்கள் இவங்க எல்லாம் இந்தியாவில இருக்கக்கூடிய தகுதியில் தயவு செய்து பாகிஸ்தான் ஓடி போயிருங்க அது மட்டும் இல்ல ஆலூர்ஷா ஷா நவாஸ் ஒரு மேடை பேச்சுல பேசுற வீடியோ பரவலாக பகிரப்பட்டு வருது அவர் என்ன சொல்லியிருக்காரு அவருடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் தான் காஷ்மீருக்கு நேரடியாக போய் சென்று பார்த்தாராம் அவரு அவர் பார்த்ததுல அங்கு நடப்பது தீவிரவாதம் அல்ல விடுதலை போராட்டம் அப்படின்னு சொல்லி சொன்னாருன்னு பெருமையா சொன்னாரு அதே திருமாவளவன் அவர்கள் இப்போதும் என்ன சொல்றாரு அந்த காஷ்மீர் பகுதி சிஎம் ரிசைன் பண்ணனும் சொல்லல அமித்ஷா அவர்கள் ரிசைன் பண்ணணும் அப்படின்றாரு இது எந்த அளவுக்கு நியாயமான பேச்சு பாருங்க ஆக இவர்கள் எல்லாருமே தீவிரவாதத்தை கண்டிக்கல பிஜேபி பதவி வளர்க்கணும் இவர்களுடைய இன்டென்ஷன் என்ன அப்படின்றது புரியுது அப்பாவி மக்களை இஸ்லாமியர்களான்றத செக் பண்ணிக்கிட்டு அவர்களை வந்து கொடூரமாக பிள்ளைங்க முன்னாடியும் மனைவி முன்னாடியும் ஆண்களை கொலை பண்ண இந்த பயங்கரவாத தீவிரவாதிகளை கண்டிப்பாக மோடியையாவும் சரி அமித்ஷா அவர்களும் சரி விட மாட்டாங்க இதற்கு தகுந்த பதிலடி கொடுப்பார்கள் அப்படின்றத நம்ம நம்புவோம் இந்த மாதிரி தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக பேசக்கூடிய அரசியல் கட்சிகளும் சரி அரசியல் தலைவர்களும் சரி ஒழிக்கப்படணும் அப்போ தான் இந்த தீவிரவாதம் ஒழியும் அப்படின்னு சொல்லி ஒரு ராணுவ வீரர் பிபின் ராவத் கூட சொல்லியிருக்காரு அது இருந்தாதான் இந்த பாரத தேசம் உருப்பிடும் இந்த மாதிரி தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக பேசுறவர்களை அடியோடு அழிக்க வேண்டும்